ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். மணி ஆறாச்சு. என்ன இப்ப அந்த இது முடிச்சுக்குங்க.
ஐயா.
மணி மணி இப்போ ஆறாச்சுமா?
ஆயிருச்சுங்க, ஆறாயிருச்சுங்க.
அஹ் சாப்பிட்டு முடியுங்க, புரியுதா?
சரிங்க.
ம் ம் இருந்தாலும் முடிச்சுங்க முடிச்சுங்க.
இன்னும் சாப்பிடலைங்க ஐயா.
கா- காலையில ஒரு பதினொரு மணிக்கு சா காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
சரிங்க. ஏனுங்க ஐயா, செடியிலங்க கொத்தவரங்காய் இருக்குங்க, அதை சாப்பிடலாங்களா? பொரியல் பண்ணி வீட்லயே இருக்குங்க.
ஆ ஆ பொரியல் பண்ணி சாப்பிட்டுங்க. இப்போ காலையில் என்ன சாப்பிட்டீங்க? காலையில் ஒரு ஒன்று சாப்பிட்ருப்பீங்க இல்லையா? காலையில் ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கு சாப்பிட்டீங்களா?
ஆமாங்க.
சரி,
கொத்தவரங்காய், சுரக்காய் வீட்லயே செடியில இருக்குங்க.
அதே அதையும் சாப்பிடுங்க. அதே பொரியல் பண்ணி சாப்பிட்டுங்க.
சரிங்க.
ஏதோ ஒரு காய் உள்ளே போயிடணும். உள்ள காய் கொஞ்சம் அவல் போட்டுங்க. கொஞ்சம் சோறு இருந்தால் அது நல்லா காய் நல்லா வணக்குங்க. வணக்கிட்டு கொ- ஒரு கட்டி சோறு போட்டுக்குங்க. புரியுதா? ஒரு கட்டி சோறு போட்டுக்கலாம். அல்லது வந்து ஒரு சப்பாத்தி வச்சுக்கலாம், அல்லது ஒரு இட்லி வச்சுக்கலாம், ஒரு ஒரு வரிசை வச்சுக்கலாம். ஏ- அவல் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏதோ ஒன்று போட்டுக்கலாம், மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த மீல் மேக்கர் இருந்ததுன்னா அது வாங்கி போட்டுக்கலாம். எல்லாம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்கி வச்சுட்டீங்களா எல்லாமே?
இருக்கு இருக்குங்க. இருக்குதுங்க இருக்குதுங்க.
எல்லாமே இருக்கணும். நான் டக்கு டக்குன்னு மாற்றி போடுவேன். கொஞ்சம் சாப்பிடும் பொழுது கொஞ்சம் உப்பு காரம் அளவாக போட்டுக்கங்க. உப்பு காரம் அளவாக போட்டுக்கங்க.
குறைவா போட்டுக்கோங்க. சரிங்க.
ம், ஆமாம். ம் மூஞ்சி வடிகிறது நல்லா தெரியுது. மூஞ்சி வடியுது.
சரிங்க.
மூஞ்சி வடியுது, வ- உதடெல்லாம் காயுது பாருங்க.
சரிங்க. ரெண்டாவது நாளுங்க.
ஆ இந்த சுவாசம் நல்லா ஆ, சுவாசம் நல்லா இருக்குமே, நுரையீரல் சுவாசம்.
சரி. நல்லா சீரா போகுதுங்க. போகுதுங்க. பரவாயில்லைங்க. ரெண்டு நாளாங்க.
ஆ அதை தான் சொல்கிறேன். அந்த சுவாசம் வந்து நல்லா, அந்த சுவாசம் வந்து நல்லா விரிய ஆரம்பிக்கும்.
இருக்குது. ஆ ஆமாங்க, ஆமாங்க.
சுவாசம் விரிய ஆரம்பிச்சாவே என்ன தெரியுமா ஆகும்?
நல்லா இருக்குங்க.
அப்போ சுவாசம் சுவாசம் அப்படி விரிஞ்சு ஆன ஆரம்பம் பொழுது ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபின் அதாவது சிகப்பு, ரத்த சிகப்பு, அதாவது இரும்பு சத்து, அதாவது ரத்த சிகப்பு, ஹீ இரும்பு சத்து, ஹீமோகுளோபின் இது அதிகமாகும்.
சரிங்க. சரி.
என்னது?
சரிங்க.
எந்த ஆமா, அப்படியே அதிகமாக ஆ ஆ, ஆக்சிஜன் நல்லா போகும் பொழுது இந்த உடம்பு எங்கேயும் போகும்.
ஆக்சிஜன் நல்லா போய் வருதுங்க. சரி.
இந்த போயிட்டு வரப்ப அந்த போயிட்டாரு. இப்போ சிறுநீர் இப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆறு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பத்து மணி வரைக்கும் இருக்கிறீங்க இல்லையா? அந்த பத்து மணி வரைக்கும் அப்படியே கொஞ்சம் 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 அந்த நீரை மருந்தாக இருந்துக்கிட்டே எப்பவுமே வந்து ஆஹ், கிட்டத்தட்ட எப் எப்பவுமே நீரை நீங்கள் அந்த அருந்திக்கிட்டே தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரெண்டு மடக்கு மூணு மடக்கு டீ குடிக்கிற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு ஆறு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வயிற்றுல இருந்துகிட்டே இருந்ததுன்னா இந்த ஆறு மணிக்கு சாப்பிட்றதெல்லாம் வெளியே எடுக்கணும்.
இது குடலை மட்டும் சுத்தம் பண்ணிடும். எது? இந்த குடல்ல இருக்கிற சளி பூரா இழுத்து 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 வெளியே கொண்டு போயிடும். இந்த தண்ணி என்ன பண்ணும்னா, இப்ப சாப்பிட்டதுல இருக்கிற விஷத்தையும் எடுக்கும். ஏற்கனவே நாங்க ஐம்பது வருஷமா சாப்பிட்டதை பூரா கரைச்சி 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 ஒண்ணுல ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள கொண்டு போய் சிறுநீர்ல கொண்டு போகும். இங்க மலமும் சுத்தமாயிட்டு வரும், அங்க ரத்தமும் சுத்தமாயிட்டு வரும். அப்ப ரத்தமும் சுத்தமாகும், மலம் மலக்குடல் சுத்தமாகும். இதெல்லாம் வந்து உடம்புல இருக்கிற ஒரு ஆ- ஒரு பத்து கிட்டத்தட்ட பார்த்தா எண்பதனாயிரம் கிலோமீட்டருக்கு மேல ரத்த ஓட்டம் எல்லாம் கரைச்சி கரைச்சி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிக்கிட்டே இருக்கும். இது ரெண்டாவது நாள்.
சரி.
இப்ப ரெண்டாவது நாள் மூஞ்சி பார்த்தா எனக்கு தெரியும். அது வந்து ரெண்டாவது நாள் எங்களுக்கு கண்டுபிடிச்சிருவோம். இந்த இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் ஒரு ஒரு விழுக்காடு முன்னேறும். இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவாசம் சரியாயிரும். முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சமமாக படுத்து, அதை ஒரு கட்டில் இருந்ததுன்னா கட்டில் சமமான கட்டிலாக இருக்கணும். முதல்ல இப்போ கீழே படுத்தீங்கனாலும் பாய் போட்டு படுக்கணும், அல்லது கட்ட இந்த மாதிரி இரும்பு கட்டு.
கீழ தானங்க பாயில தான் படுக்கணுங்க.
ம்
பாயில தான் படுக்கணுங்க.
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு இந்த தலகாணி உயரத்தை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. தலகாணியோட உயரத்தை கம்மி பண்ணிக்கணும்.
பெட்ஷீட்ட மடிச்சு வச்சுக்கணுங்க.
ஆ அது போதும், அது போதும், அது போதும். அந்த உயரம் கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் சுவாசம் நல்லா இருக்கும், இன்னும் சுவாசம் நல்லா இருக்கும்.
சரிங்க. சரி.
அப்போ சமத்துல தூங்கணும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அப்படி நேராவது படுத்து அஹ் நல்லா தூங்குறப்ப ஒரு ஒரு மணி நேரமாவது பேசாம நேரா அப்படியே படுத்துக்கணும். சமமாக படுத்துட்டீங்கன்னா அது வந்து ரத்த ஓட்டம் ஒரே மாதிரி போயிட்டு இருக்கும். படுக்கிறப்ப அஹ், நல்லா தூக்கம் வரும். அதுவே தானாகவே து- அது மருந்து மாத்திரை இல்லாமையே தூக்கம் வரணும். மருந்து மாத்திரை மருந்து மாத்திரை கடுமையாக போட்டிருந்தவங்களுக்கெல்லாம் மூணே நாளில் தூக்கம் வந்துடும். அதாவது ஐம்பது வருஷமா மாத்திரை போட்டு தூங்கினவங்கள மூணு நாள்ல தூங்க வச்சிடலாம். என்னது எத்தனை ஐம்பது வருஷமா மாத்திரை போடுறவன பூரா மூணாவது நாள்ல தூங்க வச்சிடலாம். மூணாவது நாள் நாலாவது நாள் தானாவே அப்படியே தூக்கம் வரும். அல்ல பகல்லே தூங்கிடுவாங்க. பகல் எந்திரிச்சா தூ அவர்களும் அப்படித்தான் நேற்று பூரா தூங்கிட்டேங்கிறாரு. அது சாதாரண விஷயம் இல்லை. அதனால இது அப்- இது இது அப்படி இது பிரபஞ்ச சக்தியில இந்த ஆகாய சக்தியில நைட்ரஜன் தான் நமக்கு முக்கியம். காத்துல இருக்கிற நைட்ரஜன் தான் ரொம்ப முக்கியம். அது புரோட்டீனை இந்த புரோட்டீனை மாற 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 இப்போ என்ன உடம்பு அப்படியே கழுவ ஆரம்பிக்கும். நம்ம கழுவ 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 முதல்ல நுரையீரல், அது என்னன்னா நுரையீரல வேலை செய்ய ஆரம்பிச்சுனாவே மூளையும் தண்டுவடம் வேலை செய்யும். இந்த மூளையும் தண்டுவடம் வேலை செய்யறப்ப எல்லா பாகத்தில் இருக்கிறத பூரா ரிப்பேர் பார்க்கும், பழுது பார்க்கும். இப்போ நீங்க ஆறு மணிக்கு நீங்க ஆறு மணிக்கு நீங்க இப்போ நல்லா நிறைய காயை வணக்கி, இப்போ என்ன புடலங்காயா இல்லை சுரக்காயா என்ன காய வச்சு அவரைக்காய் அவரைக்காய் அருமையா இருக்கும்.
சரிங்க. சொரக்காய் இருக்குதுங்க ஐயா, கொத்தவரங்காய் இருக்குங்க. எல்லாம் செடியில இருக்குதுங்க ஐயா.
ம் ஆ அதை பொரிச்சிட்டு வந்துடுங்க.
வீட்லயே இருக்குது. முருங்கைக்காயும் இருக்குதுங்க.
ம் ம் உங்களுக்கு எது நல்ல அஹ், பண்ணுமோ பண்ணுங்க.
சரிங்க.
அஹ், முருங்கைக்காய் ரொம்ப அருமையான அஹ், குடலை சுத்தம் பண்றதுல நம்பர் ஒன் முருங்கைக்காய்.
சரிங்க.
நாளை நான் என்ன பண்ணுவேன்னு நான் ஆ அடிக்கடி பயன்படுத்து.
அத அடிக்கடி பயன்படுத்திக்கிறதுங்க.
நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து எனக்கு கிடைக்காது. நான் வந்து போனால் சந்தைக்கடை போனேன்னா ஒரு அஞ்சு முருங்கை ஆறு முருங்கா வாங்கிட்டு வருவேன். பெரிய முருங்காயை வாங்கி பொடி பொடியாக நறுக்குவேன். நான் என்ன பண்ணேங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் எப்படி வேணால் பண்ணலாம். உங்களுக்கு எல்லா காய் இருக்கிறனால எ- எந்த காய் வேணால் ஃபைபர் நமக்கு தேவை, நார்ச்சத்து தேவை தான். உங்களுக்கு தேவையான சுவை உப்பு காரம் முடிஞ்ச அளவுக்கு உப்பு காரம் குறைச்சிக்கோங்க. ஆனால் ஆரம்பத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி சுவை பிடிக்குமோ அது வச்சுக்கங்க. அதிகமாக போடாமல் அளவாக போட்டு எண்ணெயெல்லாம் போட்டுக்கலாம், நெய் போட்டுக்கலாம், நல்லெண்ணெய் போட்டுக்கலாம்.
சரிங்க.
முடிஞ்ச அளவுக்கு விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி பழகுங்க. விளக்கெண்ணெயை கொஞ்சம் சேர்த்தி பழகுங்க. விளக்கெண்ணெய் உண்மையாலுமே விளக்கெண்ணெய் தான் அந்த காலத்தில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி விளக்கெண்ணெய் தான் இருந்தது.
சரி.
உலகம் போகாம, இந்தியா போகாம, தமிழ்நாடு போகாம. அது கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வெளிக்கு போயிடும்.
சரிங்க.
சுவை உப்பு காரம் நல்ல வெங்காயமெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். சரியா? நான் என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த முருங்காயை குக்கரில் எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கிடுவேன். இவ்வளோதான். ஒரு ஒரு இன்ச்சுக்கு தான் ரெண்டு இன்ச்சுக்கு வெட்டி பொடி பொடியாக நறுக்கிடுவேன். நறுக்கி உள்ளே போட்டு தண்ணி உள்ளே ஊற்றி ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு தண்ணி ஒரு அரை லிட்டரு முக்கால் லிட்டரு ஊற்றிடுவேன். நாலு காய்க்கு முக்கால் லிட்டரு ஊற்றிடுவேன். கொஞ்சம் நெய் ஊற்றிடுவேன்.
சரிங்க.
நெய் ஊற்றிடுவேன். நெய் போட்டு க- தாளிச்சு விட்டு தண்ணி போட்டு நல்லா விட்டு ஒரு அஞ்சு சத்தம் மூணு சத்தம் நாலு சத்தம் விட்டா நல்லா நொங்கு மாதிரி கரைஞ்சிரும். அப்புறம் குக்கரை திறந்து போட்டு இந்த லேசாக இந்த கரண்டி எடுத்து அப்படியே ஒதுக்கி விடுவேன். ஒதுக்கின்னு அப்படியே ஒதுங்கிரும்.
சரிங்க.
பார்த்தா கூழ் மாதிரி இருக்கும். எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவேன்.
சரிங்க.
சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும்.
சரி.
அவ்வளவு ருசி, நெய் மணம், நெய் மணம், இந்த வெங்காய மணம், உப்பு காரம் அளவாக இருக்குமா.
நல்லா ருசியா இருக்கும்.
நல்லா சா வயிறு நிறைய ஃபுல்லாக சாப்பிட்ருவேன். அந்த சக்கையெல்லாம் தூக்கி சக்கை தானாக ஒதுங்கி கடைஞ்சாவது போயிடும். அப்படி புளிஞ்சு எடுத்துருவேன். அந்த சக்கையை போட்டு அந்த கூழ் மட்டும் சாப்பிடுவேன். பார்த்தீங்கன்னா மூணு மணிக்குள்ள வயிறு டடார்னு சுத்தமாகி அப்படியே சளி சளியே வெளியே வந்துடும். உள்ள இருக்கிற சளி பூரா இழுத்துட்டு வரும். அப்படியே பயங்கர உடம்பே பார்த்தீங்கன்னா வெட்டுக்குன்னு இருக்க ரெண்டு மூணு கிலோ குறைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி இது பண்ணும்.
ஆ.
அருமையான வேலை இது. வந்து உணவுக்கு உணவுமாச்சு, சுத்தத்துக்கு சுத்தமாச்சு. இப்போ நாம வந்து சுத்தத்தை பத்தி தான் பேசுறோம். இந்த உணவு மனதை மனதை ஏமாற்றுவதற்கு தான் இந்த வேலையில. மனம் வந்து ருசியை வச்சு ஏமாத்திடலாம். மனதை ஏமாற்றுறதுக்கு ஒரே வேலை ருசி கொடுத்து ஏமாத்திடலாம். ருசியை கொடுத்து, அப்ப ருசியை கொடுத்து ஏமாத்தி ஏமாத்தி இந்த மாதிரி சளி குறைந்த உணவை சாப்பிட்டு அதுலயே வயிறு நிறைஞ்சிடும். நம்ம உணவுக்கு வந்து வயிற்றுக்குள்ள ஏதோன்னு போனா திருப்தி ஆயிரும். அந்த உடம்பு மனம் என்ன பண்ணுதுன்னா ருசிக்கு ஏதானு உள்ள போச்சுன்னா அது ஏமாந்துரும். எது ஏமாந்துரும்? மனம் ஏமாந்துரும். இவன் என்ன பண்றான்னா மனதை ஏமாத்துறதை விட்டு போட்டு திருப்தி பண்ண போறான்.
சரிங்க.
நம்ம ஏமாத்துறது வேற, திருப்தி பண்றது வேற.
ஆமாங்க.
மனதை ஏ- இந்த குழந்தை அழு அழு அந்த அழுகிற குழந்தைய மிட்டாய் வாங்கி கொடுத்து ஏமாத்துறோம் இல்லையா?
சரி. ஆமாங்க.
அழுகிற குழந்தைக்கு மிட்டாய் கொடுத்தா ஏமாந்துரும், அவ்வளவுதான். அதே மாதிரி தான் இந்த மனதுக்கு நாம சாப்பிடுற உணவுக்கு ருசியை கொடுத்தோம்னா அதை ஏமாந்துரும்.
ஆமாங்க.
அப்ப மனதை ஏமாத்தி உடம்பு சரி பண்றது என்னது?
சரிங்க.
மனதை ஏ- ஆ மனதை ஏமாத்தி உடம்ப சரி பண்றது.
ஏமாத்தி உடம்ப சரி பண்ணிக்கலாங்க.
இந்த டெக்னிக்கு எனக்கு தெரியும், வெங்கடேசனுக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
அது அறிவு கொண்டு செயல்படணுங்க. இல்லைன்னா திரும்ப அதுக்கே அந்த ருசிக்கே அடிக்ட் ஆயிருவோங்க.
ம். இப்ப நாம என்ன பண்றோம்னா, இப்ப இந்த காய்கறி சாப்பிட்டு பழகாதனால அதை ஏமாத்துறதுக்கு ருசி சேர்த்திக்கிறோம். நாக்கை ஏமாத்தணும், மனதை ஏமாத்தணும், கொஞ்சம் ருசி சேர்த்துருவோம், அது சரின்றாங்க.
ஆமாங்க.
நீங்க கழுதை வெட்டையா இருந்தாலும் ருசியா இருந்தா தின்றுவாங்க. கழுதை வெட்டையா இருந்தாலும் அது அப்போ அந்த மனத்தை ஏமாற்றுறதா இந்த வேலை.
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
இப்ப இதை வந்து புரிய வைக்கணும். அப்போ ருசியும் கிடைச்சிருது, சுத்தமும் கிடைச்சிருது, வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும், தூக்கம் ஒழுங்கா வந்துடும். சரியா?
சரிங்க.
இதை பண்ணிருங்க. மறுபடியும் எட்டு மணிக்கு பேசலாம்.
சரிங்க.
நன்றி, நன்றி, நன்றி. ம்.
சரிங்க. வணக்கங்க.